என்ன வேணும்? சாப்பிட வேணுமா? இந்தா வாங்க வாங்க வாங்க. ஹலோ, வாங்க, இதோ வச்சிருக்கேன் பாரு, வாங்க வாங்க. அப்புறம் கேட்குறீங்க வந்து இது உள்ளே விட்டு தலையை விட்டு வந்து கேட்குறீங்க. அப்புறம் கொடுக்கும்போது மட்டும் கம்முன்னு இருக்கிறீங்க, இதோ கத்துறீங்க. வச்சா எடுத்துப்பீங்க அதானே? இப்படி வா, வாமா வா. அப்புறம் நான் போயிடுவேன், டைம் ஆகுது. வரையா நான் கிளம்புவா? சரி வச்சுட்டுமா அப்படியே? பாருங்க, இப்போ வைக்கிறேன், வந்து எடுத்துக்கும் பாருங்க. எடுத்துக்கோ, வந்து எடுத்துக்கோ வா. சொன்னல கையில் வாங்க மாட்டேன், நீ கௌரவம் பார்க்குறேன். சரி இருக்கட்டும்.